அது ஆன்மீகம். பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளணும். பற்றற்று பற்றி பற்றில்லாதவனை பற்றிக்கோன்னு சொல்லிவிட்டு நீ ஊருப்பட்ட சொத்து சுகத்தை சேர்த்துக்கின்னு வரவும் போகிறவந்தெல்லாம் பிடிங்கினா அது என்ன ஆன்மீகம்? அது எதுக்கு உதவ போகுது? நீ எவ்வளோ வருஷம் வாழ போகிற? இப்போ சாமியாருங்கெல்லாம் ஒரு புதுமையான ஒரு ட்ரிக்ஸ் எடுத்துக்கினாங்க. நான் நானூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வேன், ஐநூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வேன். செத்து போட்டால் யார் போய் கேட்க போகிறான்? செத்தவனே ஏன்டா ஐநூற்றி ஐம்பது வருஷம் வாழ்கிறேன், நீ இப்போ செத்து போட்டு ஏந்து வாடான்னு கேட்க முடியும்? இது கேட்க முடியாத விஷயம் இல்லை. அதனால் இதை சொல்லி போடுறான். இப்போ எல்லாரும் இப்போ அப்படி எல்லா சாமியாருங்களும் இப்போ அப்படி ஆகிட்டாங்க. அதனால் வாழுங்காலம் என்னைக்குன்னு தெரியாது, எவனாலையும் அறிய முடியாது, எந்த கொம்பனாலையும் அறிய முடியாது. ஊரை ஒன்றா ஏமாத்தின்னு இருக்கலாம். ஆனால் நீ வாழுங்காலத்துக்குள்ள இந்த உலகத்துக்கு இந்த மக்களுக்கு என்ன சொன்ன என்ன செய்த?